இப்போ இந்த வீடியோவில் அந்த மிளகை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கொல்லிமலையில் மிளகு தோட்டத்துக்குள்ளே உள்ளே வந்துட்டோம் பாருங்கள். இந்த கொல்லிமலை மிளகு தான் உலகத்திலே காரமான மிளகுன்னு சொல்கிறாங்க. ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த உலகத்தோட வரைபடத்தையே மாற்றிச்சுன்னு சொல்லலாம். அந்த காலத்துலலாம் முன்னோர்கள் வந்து பத்து மிளகு இருந்தால் பகையாளி வீட்டில் கூட சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க. Welcome to Thamizhoviyaa foodies. ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த உலகத்தோட வரைபடத்தையே மாற்றினதாக சொல்லக்கூடிய ஒரு பொருள் இருக்குங்க. அது வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் ரெகுலராக சமையலுக்கு யூஸ் பண்ணுற மிளகு தான். இப்போ இந்த வீடியோவில் அந்த மிளகை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நம்ம எங்கே வந்திருக்கோன்னா மிளகுக்கே ஃபேமஸாக சொல்லப்படுற கொல்லிமலைக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். இப்போ நம்ம கொல்லிமலையில் மிளகு தோட்டத்துக்குள்ளே உள்ளே வந்துட்டோம் பாருங்கள். இப்படி தான் சில்வர் சவுக்குங்கிற மரத்தில் எல்லாமே கொடியாக ஏற்றி விட்ருவாங்க மிளகு கொடியை. இப்போ நம்ம கொல்லிமலையில் மிளகு தோட்டத்துக்குள்ளே உள்ளே வந்துட்டோங்க. இந்த கொல்லிமலை மிளகு தான் உலகத்திலே காரமான மிளகுன்னு சொல்கிறாங்க. அது ஏன் மற்ற மிளகை விட இது இவ்வளோ காரமாக இருக்குதுங்கிற சீக்ரெட்டாக நான் உங்களுக்கு வீடியோவில் பாதியில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த மிளகை பற்றி இதோட வரலாறு, இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது, கொல்லிமலையில் விளையிற மிளகு மட்டும் ஏன் இவ்வளோ காரமாக இருக்குது அப்படிங்கிற ஒவ்வொரு தகவலையுமே இதில் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மிளகோட வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த உலகத்தோட வரைபடத்தையே மாற்றிச்சுன்னு சொல்லலாம். ஏன் நாம் வந்து இரநூறு வருஷத்துக்கு மேலே வெள்ளைக்காரங்கிட்ட அடிமையாக இருந்தோம் இல்லைங்களா, அதுக்குமே ஒரு முக்கிய காரணம் இந்த மிளகு தாங்க. ஏன்னா அவன் என்னதான் இங்கேருந்து வைரம் வைடூரியம் இந்த மாதிரி வந்து விலை மதிப்பு மிக்க பொருள்களை எடுத்துகிட்டு போனாலும் இந்த மிளகை வியாபாரம் பண்ணுறதுக்காக அவன் முதல்ல நம்ம இந்தியாக்குள்ளேயே உள்ளே வந்தான். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மிளகுக்கு தங்கம் வைரத்துக்கு என்ன மதிப்பு கொடுக்குறாங்களோ அதே அளவுக்கு உலக வணிகத்தில் இதுக்கும் மதிப்பு கொடுத்துருக்காங்க. மிளகா மாதிரியான காரத்தன்மைக்கு வேற எந்த பொருளை எடுத்துக்கிட்டாலும் அது வந்து உங்கள் வயிற்றுல இருக்கிற நன்மை செய்கிற பாக்டீரியாவை கலைச்சி விட்டுருங்க. அதனால வந்து உங்களுக்கு வந்து ஜெரிமானத்தன்மை பிரச்சனை ஏற்படும் ஃபர்ஸ்ட்டு. அப்புறம் வயிறு எரிச்சல், அல்சர், வாய் புண்ணு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வரும். ஆனால் மிளகு அப்படி இல்லைங்க. இந்த மாதிரி கெடுதல் செய்கிற எந்த ஒரு பண்பும் மிளகுக்கு அப்படி இல்லை. அப்படியே இந்த மிளகாய்க்கு நேர் எதிரானது இந்த மிளகு. மிளகு மட்டும்தாங்க காரத்தன்மை எவ்வளோ இருந்தாலும் நம்ம உடம்புக்கு எந்த தீங்கும் செய்யாது. அது மட்டும் இல்லாமல் புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடிய தன்மை இந்த மிளகுக்கு இருக்குது. அதனால தான் வந்து இந்த உலக வணிகத்தில் முதன்மை இடமா இந்த காரத்தன்மைக்காக இந்த மிளகை யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த மிளகு தாங்க நம்பர் ஒன்னாக இருக்கும் காரத்துக்காக. இந்த மிளகுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, இதில் என்ன பெனிஃபிட் இருக்குன்னு பார்த்தா அந்த காலத்துலலாம் முன்னோர்கள் வந்து பத்து மிளகு இருந்தால் பகையாளி வீட்டில் கூட சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இது வந்து ஆன்டிடோடுன்னு சொல்லக்கூடிய வேதிப்பொருள் இதில் இருக்கிறதுனால நச்சு முறிக்கக்கூடிய தன்மை இருக்குங்க. நமக்கு யாரும் பாய்சன் வைக்க போகிறதில்ல. இன்றைக்கி இருக்கிற காலத்தில் சுற்றுச்சூழல் ஃபுல்லாகவே நம்ம காற்றுலேயே நஞ்சு கலந்துருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற சாப்பாடே வந்து அதில் வந்து நிறையா உரம் போட்டு வளர்த்துறாங்க, ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறாங்க, பேக்கேஜிங் பண்ணவங்களையும் அதுக்கு வந்து ப்ரிசர்வேட்டிவ் நிறைய ஆட் பண்ணி தான் பேக் பண்ணுறாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி இயற்கையாக நமக்கு வந்து ஆன்டிடோடு, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிற மாதிரி நிறையா மிளகு இந்த மாதிரி பொருள்களை நம்ம நிறையா எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், நான் மிளகு பிஞ்சு வச்சிருக்கு, அதை காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இந்த மிளகுல வந்து அதிக ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குங்க. அதனால் நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம உடம்புல அதிகப்படுத்தும். ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்பு இருக்கிறதுனால அலர்ஜி எதிர்ப்பு பண்பு அதிகமாக கொண்டு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டு இருந்தால் மூளையை சுறுசுறுப்பாக வச்சுக்கும், நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்தும், ரத்தத்தை சுத்தப்படுத்தும், ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாடாக வச்சுக்கும், கேன்சர் செல்லை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை கூட இந்த மிளகுக்கு இருக்குதுங்க. சரி, இதெல்லாம் போகட்டும். கொல்லிமலையில் விளையிற மிளகுக்கும் மற்ற மிளகுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் என்னென்ன வகைகள் இருக்குன்னு கேட்குறீங்க. அதாவது கேரளாவில், கன்னியாகுமரியில், இங்கே இருக்கிற க கொல்லிமலையில் எல்லா இடத்துலையும் விளையிறது எல்லாம் ஒரே ரகம் தாங்க. கரிமுண்டான்னு ஒன்று ஒரு ரகம் சொல்லுவாங்க, பனையூர் ஒன்று, பனையூர் ரெண்டு, பனையூர் அஞ்சுன்னு இதில் வந்து ஒரு நாலஞ்சு வெரைட்டி இருக்குது. அங்கே விளையிற அதே ரகம் தாங்க இங்கே விளையுது. இதில் என்ன ஒரு வித்தியாசம்னா, இந்த கரிமுண்டாங்கிற ரகம்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஆரம்ப காலத்துலேருந்து நிறையா வளர்த்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வறட்சியை தாங்கி வளரக்கூடிய செடி அது. கொஞ்சம் அதில் வந்து மிளகு கம்மியாக தான் வரும், ஈல்டு கம்மியாக தான் வரும். இந்த பனையூருங்கிற ரகம் வந்து கொஞ்சம் ஈல்டு அதிகமாக வரும். இது ரெண்டுக்கும் இதுதான் டிஃப்ரெண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் மற்ற இடத்துல இப்போ கேரளா, கன்னியாகுமரியில் விளையிற மிளகெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுற மாரி அவங்க வந்துட்டு உரம் போடுவாங்க, அதுக்கு பூச்சி மருந்து அடிப்பாங்க. இந்த மாதிரி வந்து கெமிக்கல் உரம்லாம் யூஸ் பண்ணி அவங்க வளர்த்துறதுனால அந்த மிளகோட தன்மை கரெக்டாக இருக்கிறது இல்லை. கொல்லிமலையில் அப்படிலாம் இல்லைங்க. கொல்லிமலையில் இருக்கிற மிளகை வந்து இந்த மாதிரி மலையில் வச்சு விட்டாங்கன்னா அதிகபட்சம் அந்த செடி இருக்கிற இடத்துல மட்டும் கொஞ்சோண்டு பறித்து நம்ம நாட்டு மாட்டு சாணத்தை கொஞ்சம் வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா இங்கே இருக்கிற அந்த மிளகோட சருகு, மற்ற மரத்தோட சருகுலாம் விழுந்து அந்த இலை தலையோட தான் உரமாக மாறி அப்படியே விளைஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த மிளகு வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். நம்ம என்ன தான் எந்த ஒரு செடியை பராமரிப்பு பண்ணினாலும் இது எல்லாத்தோட முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இந்த மிளகுன்னு மட்டும் இல்லைங்க. எந்த செடியாக இருந்தாலும் அது விளையிற மண், அங்கே இருக்கிற காற்று, அந்த தண்ணி, அங்கே இயற்கை சூழ்நிலைகளை பொறுத்து தாங்க அதோட தரம் எல்லாமே நிர்ணயிக்கப்படுது. அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம கொல்லிமலையோட மண் வந்து மூலிகை பூமிங்கிறதுனால இங்கே விளையிற எந்த ஒரு பொருளுக்குமே மதிப்பு அதிகமாக இருக்குது, அதோட குவாலிட்டி அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற விவசாயிங்க அந்த மிளகு அறுவடை பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் பண்ணுறாங்க. அந்த அது வளர்கிற டைமில் இருந்து அந்த காயை அறுவடை பண்ணவங்கள பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொத்துலேயுமே, இப்போ நான் மிளகு கொத்து உங்களுக்கு காட்டுறேன், ஒவ்வொரு கொத்துலேயுமே வந்துட்டு ஒவ்வொரு பழமாவது பழுக்கணும். அந்த அளவுக்கு அது முத்துனதுக்கு அப்புறமேட்டு தான் வந்து அந்த காயை பறித்து அதை காய வச்சு நமக்கு மிளகா ப்ரிப்பேர் பண்ணி தராங்க. உங்களுக்கு நான் மிளகை காட்டுறேன் வாங்க. இதுதாங்க ஏலக்காய் செடி. இங்கே பாருங்க, இதெல்லாம் ஏலக்காய் செடி. இங்கே பாருங்க, மிளகு வந்து இப்போ பிஞ்சு விட்டுருக்கு.
மிளகு செடி பாருங்கள், இந்த வெத்தலை கொடியாட்டம் தான் இருக்கும். நீங்கள் வெத்தலை எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். வெத்தலை மாதிரியே தான் இருக்கும் இதோட இலை. நிறையா பேர் வந்துட்டு நீங்கள் வெத்தலை வெத்தலை மாதிரி கொடியாக இருக்குமா, இல்லை செடியாக இருக்குமா, மரமாக இருக்குமா மிளகுன்னு கேட்டிருக்கீங்க. இந்த மாதிரி கொடியாக தாங்க இருக்கும். சில்வர் சவுக்குன்னு சொல்லி ஒரு மரம் வச்சுருப்பாங்க. அந்த மரம் வச்சு ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழித்து கீழே வந்து இந்த மிளகோட நாற்றை வச்சாங்கன்னா இந்த மாதிரி அந்த கொடியாக ஏறிக்கும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழித்து அவங்க ஈல்டு எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி வந்து மிளகு இப்படி தாங்க கொத்தாங்க வரும். காட்டுறேன் பாருங்கள், மிளகு இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி வந்து கொல்லிமலையில் நேரடியாக விவசாயிங்கிட்ட இருந்தே நம்ம வந்து மிளகு வாங்கி கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் நம்மளை யூடியூப்பில் பார்த்துட்டு எங்களுக்கு மிளகு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டதுனால நம்ம சின்ன சின்னதாக ஃபஸ்ட்டு பண்ண ஆரம்பித்தோம். இப்போ வந்து எல்லாத்துக்கும் அதை வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கும் வந்து நம்ம கொல்லிமலையில் விளைஞ்ச மிளகு உங்களுக்கு நேரடியான மிளகு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் வந்து மிளகை கொரியரில் அனுப்பிச்சி வைப்போம்.